யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 2ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா இலக்கம் 4/1 1ஆம் ஒழுங்கை கல்வியற் கல்லூரி வீதி மகாரம்பைக்குளத்தை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை தெய்வேந்திரன் அவர்கள் 14-7-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற கனகசபை சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், பாலசுந்தரம் பிள்ளை விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரோஜினி தேவி காலம் சென்ற பராசக்தி ஆகியோரின் அன்பு கணவரும், சசிகலா, ஜீவகுமார், உதயகலா, உதயகுமார், மதனகலா, சியாமளா, யோகராணி, சந்திரகலா, சத்தியமோகன் ஆகியோரின் அன்பு தந்தையும், மங்கையற்கரசி, காலம் சென்றவர்களான சிவபாக்கியம், தேவராஜா மற்றும் மல்லிகாதேவி, விகாரமாதேவி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், உமாகாந்தன், தமிழினி, சிவகுமார், பத்மினி, சிவகுமார், ஞானவடிவேல், குணாளன், பிரதீபன், சிந்துஜா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பூராசா, காலம் சென்ற ராமலிங்கம், கமலநாதன், ராமலிங்கம், சரஸ்வதி, ரத்தினசிங்கம், காலம் சென்ற சண்முகநாதன், ராஜேஸ்வரி, மகேந்திர ராசா, ராமச்சந்திரன், மங்கையற்கரசி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தியாகராஜா, மகேந்திரராணி, கோடேஸ்வரன், வதனா, சுகுணா, தர்மலிங்கம் ஆகியோரது பாசமிகு உடன்பிறவா சகோதரரும், ஜசிந்தன், சிந்திஜா, ஆரத்திகன், சாம்பவி, பரணிகா, சமினா, சிவாக்கி, சஸ்வின், ஜஸ்வினி, அஸ்னவி, வைஷ்ணனன், அபிராமி, விஷ்ணு, பிரபாகரன், ஷாரங்கன், துர்கா, கஸ்தூரி, தமிழ்ச்செல்வன், அஸ்னா, நிசானா, ஜஸ்னவன், சுயானி, சுஹாளன், பெனியல், சேரப் சஹி, கிருத்திக் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.